குடமுழுக்கிலே இரண்டே இரண்டு விஷயங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஒன்று நீர், இன்னொன்று நெருப்பு. இந்த இரண்டையும் அதிகமாக பயன்படுத்துவார்கள். பூஜைகள் நடைபெறுகிற போது பார்த்தால் நமக்கே தெரியும், ஏன் பஞ்சபூதங்களிலே இந்த நீருக்கும் நெருப்புக்கும் மட்டும் இந்த பூஜையின் போது முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று பார்த்திருக்கிறீர்களா? இரண்டுமே தீயதை அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. தண்ணீரை எடுத்து பாருங்கள். அந்த தண்ணீர் ஒரு இடத்திற்கு வந்து போகிறது என்றால் அந்த இடத்தில் இருந்த அழுக்குகள் தானாக நீங்கி போகிறது. தீயதை அழிக்கும் ஆற்றல் தண்ணீருக்கு உண்டு. நெருப்பை பாருங்கள். அந்த நெருப்புக்குள் எந்த ஒரு பொருளை நீங்கள் போட்டாலும் சரி, அது அவை அத்தனையையும் பொசுக்கிவிட்டு தன்னுடைய உண்மையான காவி நிறத்தை மட்டும்தான் காட்டும். தீயவைகள் எத்தனை நமக்குள் வந்தாலும் அவை அத்தனையையும் எதிர்கொண்டு நம் மனநிலை எதை சொல்கிறதோ அதை நீ நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதை நெருப்பு உணர்த்துகிறது. இரண்டுமே தீயதை அழித்து நன்மையை நமக்கு சொல்லித் தருகிறது, காட்டித் தருகிறது. அதனால்தான் இந்த குடமுழுக்கின் போது நெருப்புக்கும் நீருக்கும் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்தோம்.